திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் அருகே இளைஞர் ஒருவரை 5 பேர் கும்பல் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்த சம்பவத்தால் பதற்றமான சூழல் நிலவியது. திருமண பந்தத்தை மீறிய உறவு ஓர் உயிரை காவு வாங்கியுள்ளது. நடந்தது என்ன? திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே தனுஷ்கோடி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் பெரியசாமி. கூலி தொழிலாளியான இவர் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகளுடன் வசித்து வந்தார். இதில் பெரியசாமியின் மூத்த மகன் ஸ்டாலின் என்பவர் சரக்கு வாகனம் ஓட்டியதுடன் மீன்பிடி தொழிலும் செய்து வந்துள்ளார். இவர் பக்கத்து வீட்டில் வசிக்கும் செந்தமிழ் செல்வன் என்பவரின் மனைவி சௌமியாவுடன் பழகி வந்துள்ளார். நாளடைவில் இருவருக்கும் இடையே திருமண பந்தத்தை மீறிய உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த பெண்ணின் கணவர் செந்தமிழ் செல்வன் ஸ்டாலினை பலமுறை எச்சரித்துள்ளார். இந்நிலையில் ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு சௌமியா செல்போனில் வாழ்த்து மெசேஜ் அனுப்பியுள்ளார். அதை அறிந்த செந்தமிழ் செல்வன் மனைவியை கண்டித்துள்ளார். மேலும் தனது வாழ்க்கையில் குறுக்கே வந்த ஸ்டாலினை தீர்த்து கட்ட சதித்திட்டம் தீட்டியுள்ளார். இதனையடுத்து வியாழக்கிழமை இரவில் செந்தமிழ் செல்வன் தனது உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஸ்டாலின் வீட்டிற்குள் புகுந்துள்ளார். அவர்களை கண்டதும் ஸ்டாலின் சுதாரிப்பதற்குள் 5 பேர் கும்பல் அரிவாளால் அவரை சரமாரியாக வெட்டியுள்ளது. தடுக்க வந்த ஸ்டாலினின் தந்தை பெரியசாமி அவரின் தம்பி வெங்கடேஷையும் கண்மூடித்தனமாக வெட்டியுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்ததும் கொலைகார கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்த 3 பேரையும் மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனையில் ஸ்டாலினை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். மேலும் படுகாயமடைந்த அவரின் தந்தை பெரியசாமி மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த அம்பிளிக்கை போலீசார் தப்பியோடிய கொலையாளிகளை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அதில் முக்கிய குற்றவாளியான செந்தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரது உறவினர்கள் மதன்குமார், காந்தி, நண்பர்கள் பாலமுருகன், பிரகாஷ் ஆகிய 5 பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முறை தவறிய உறவால் இளைஞர் ஒருவரை வீடு புகுந்து 5 பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவத்தால் ஒட்டன்சத்திரம் பகுதியில் பரபரப்பு நிலவியது.